Welcome to mental cracks. இன்னைக்கு நம்ம வந்து புதுக்கோட்டைக்கு வந்திருக்கோம்னு சொன்னோமா. புதுக்கோட்டையில் டே 1. இன்னைக்கு நமக்கு வந்து ஜூரி பேனல். ஸோ இன்னைக்கு நான் மட்டும் இன்னைக்கு அழகாக ரெடியாகி இந்த வந்து ரெசார்ட்ல தான் தங்கி க்யூட்டாக ரெடி ஆகிட்டேன். ஆனால் ராகுல் என்ன ஆனா ஏதானான்னு சொல்லிட்டு கண்டினியூட்டியில தான் வந்து பார்க்கணும். ஏன்னா அவன் ஏன் கூட இல்லை, அவன் தனியாக இன்னொரு ரூம்ல வந்து ஸ்டே பண்ணியிருக்கான். நான் உங்களுக்காக க்யூட்டாக ரெடியாகி வந்துட்டேன். அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், என்னென்னலாம் இன்னைக்கு வந்து டுடே எபிசோட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் இப்போ வந்துட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரில,
ஆக்சுவலா இவன் வந்து மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் சொன்னோம்ல, வந்துட்டான். அவனுக்கு வந்தோடனே என்ன பண்றதுன்னு தெரியாது, ஏது பண்றதுன்னு தெரியாது. வந்தோடனே ஹலோ சொல்லல, ஹாய் சொல்லல, எனக்கு என்ன பண்றதுனே தெரிலன்னு தான் அவன் ஸ்டார்ட்டே பண்றான்.
தலைகால் புரியல.
வாழ்க்கையே அவனுக்கு அப்படிதான் இருக்கு.
தெரியவே தெரியாது சார்.
கரெக்டா?
இன்னைக்கு ஒரு நாள் ஓடிச்சுன்னா வாழ்க்கை திரும்பி வந்துடும் பழைய நிலைமைக்கு.
திரும்பி வந்தோம். சரி, எப்படி நீங்க வந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்களா?
கொஞ்சம் கேராகுது. நல்லா ப்ரிப்பேர் ஆயிருக்கேன்.
கண்ணாடி வேணாம், ரொம்ப அசிங்கமா இருக்கு, குரங்கு மாதிரி இருக்கிற. நானே ஆக்சுவலி நான் ஒரு ஜூரி, அஸ் கிராண்ட் ஜூரி, நானே ரொம்ப சிம்பிளா வச்சிருக்கேன்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்றேன். இது சிம்பிளா, இது சிம்பிளா, இது சிம்பிளா, நீங்களே பாருங்க.
Not makeup, நான் மேக்கப் பண்ணல, ஜஸ்ட் ஒரு கிராண்ட் ட்ரெஸ் போடல, சிம்பிளா வந்துருக்கேன். இப்போ வந்து உனக்கு எது கூட இவ்வளோ ரொம்ப வந்துட்டான்.
சிறு பாலகன் கிட்ட இந்த மாதிரி சேஷ்டை பண்ற நீ.
அது சிறு பாலகர்கள்லாம் உள்ள இருக்காங்க. ஆக்சுவலி நாங்கள் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிற மாடலிங்கில் என்னென்ன இருக்கும், ஏது இது இருக்கணும், உங்களுக்கு சின்ன சின்ன கிளிப்பிங்கில் பெரிய பெரிய கிளிப்பிங்காகவும் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் அப்லோட் பண்ணுவோம்.
ப்ரோ கேர் ஆகுது எனக்கு. இது பண்ணினே இருக்காதீங்க. ஜூடி வந்து தெம்பா இருக்காங்க, நான் ஒன்றும் சாப்பிடல.
நாங்கள் எங்களுக்கு என்ன சோறு போடல, எங்களுக்கு என்ன சோறு போடல, இனி வந்து போடுவாங்க.
மூஞ்சி பாருங்க பாருங்க, டல்லா இருக்கு, ரொம்ப வாடிட்டேன். நீங்க சோறு போட்டீங்கன்னா பொங்கல் எங்கேயும் குத்துறாதீங்க, கொஞ்சம் கேர் ஆயிடுவேன்.
இதுக்கப்புறம் நான் அதெல்லாம் கிடையாது. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து நான் வந்து ஜூரியாகவும் இவன் வந்து மாடலாகவும் இருப்பான். இனிமே தனித்தனியாக பேசி வீடியோ போடுவோம். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க.
தனித்தனியா நீங்க பாப்பீங்க என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றேன்.
யார் நல்லா காமெடி பண்ணுறேன் நீங்கள் உள்ள நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப இந்த அம்மா அப்படியே நல்லா பண்ணிட்டு ஆனவனா 5 நிமிஷத்துக்கு 5 நிமிஷம் சண்டை போட்டுக்கிறாங்க.
போடா மயிர
உங்க கூட டிராவல் பண்ணது ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் டிராவல் பண்ணி பாருங்க எங்க கூட, தெரியும் உங்க கஷ்டம்.
அழகின் மயிலா டடடடடா, நான் இவளது ஸ்டைலா டடடடடா, மன்மத லீலையிலாட.
காக்கா வலி எதனா வந்துச்சா? இரும்பு கூட இல்லையே, ஐயோ கையில காசு இல்லையே.
ஏய் ரொம்ப குத்துனா சித்துருவேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போ. ஏய் ராகுலோட பிரதர், சீக்கிரம் சீக்கிரம் அங்க பாருங்க, ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்க.
பாரு ப்ரோ, யாரு ராகுலோட பிரதர் இல்ல டேஸ்லின் பிரதரானு?
ராகுலோட பிரதர் மீன்ஸ் ராகுலோட ஜெராக்ஸ், அது வேற ஒன்றும் இல்லை.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
ஓ my God, வெளியே வந்து ஒரு வந்து பாபிகள் இருந்துச்சு.
super, நல்லா இருந்துச்சு இந்த நகைச்சுவை.
அதுதான் நான் அப்படி நினைச்சேன். ஆக்சுவலி போட்டோலே நினைச்சேன், எனக்கு தான் போட்டோல போட்டிருக்காங்க போல பாபிகள் மாதிரி அப்படின்னு நினைச்சேன்.
நினைச்சிருப்பேன், நீ வேற நினைக்க மட்டும் தான் முடியும்.
ஸோ ரொம்ப கியூட்டா இருந்துச்சு.
இப்பயே கண்ணாடி கைட்டு சொன்னேன்.
நல்லா இல்லடா, நல்லா இல்லடா.
ஓ, உங்க டீம்லயும் இந்த மாதிரி ஒரு வால்தனமான ஒரு பொண்ணு தான் உள்ள கமெண்ட் பண்ணுங்க. பைத்தியக்கார மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாலும் நீங்க சொல்லுங்க.
யார் பைத்தியக்காரன் நீங்களே தெரியும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல்லையும் அழுத்தி அழுத்திடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். பெல் பட்டன் டிங் டிங்னு அடிங்க.
ரெட் கலர்ல இருக்கும், அதை அழுத்தினீங்கன்னா வந்துடும்.
Bye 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 bye.
Bye bye bye.
முடிக்கிற வரைக்கும் நீங்க பண்ற ஆக்ஷன், ஆட்டிடியூட்ஸ், பிஹேவியர்ஸ், கேரக்டர் இது எல்லாமே வச்சு தான் ஸ்கோர் போர்டு கொண்டு வரணும். கரெக்டா? நீங்க வந்து எங்க முன்னாடி மட்டும் ஆக்ஷனுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம், இங்க வந்து நாங்கள் வந்து கொட்டிட்டோன்றத மட்டும் சொல்லுங்க, பேசுங்க.
நீங்களே எல்லாம் சொல்லிடுங்க. ஓகே, ஸோ
இப்போ மூணாவது ரவுண்டு நடக்க போகுது. அதாவது ட்ரெடிஷ்னல் ரவுண்டு, மூணாவது round beyond the creation season 3. அதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். அது முன்னாடியே பார்த்துருப்பீங்க. என் கோ டேஸ்லின் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, மாடலிங் ரேம்ப் வாக் சொல்லி கொடுத்துன்னு இருக்காங்க எல்லாருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவங்க பாட்டி இஷ்டத்துக்கு சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறாங்க. அவங்க எப்படியோ ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க, அதனால நம்ம மட்டும் காஸ்டியூம் மாற்றிடலாம். ரொம்ப தலைவலி ப்ரோ. காலிலேருந்து இன்னைக்கு நாள் எப்படி முடியும்னு இருக்குது, அவ்வளோ ப்ரெஷர் ஆகுது. என்னோட ப்ரெஷராக நிறைய பேர் இருக்கிறாங்க கீழே, கோரியை தந்துன்னு டேஸ்லின்னு. அவங்களாம் எவ்வளோ ப்ரெஷராக இருக்குன்னு தெரியுமா? அவங்க போய் காஸ்டியூம் மாற்றணும், மேக்கப் பண்ணணும், எல்லாமே க்ரூமிங் பண்ணணும், எல்லாத்தையும் பண்ணிட்டு திரும்பி இங்கே வரணும் அவங்க ரூம்லேருந்து. அது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் எனக்கு உள்ளே வந்து திக் திக் திக்குன்னு அச்சுன்னு இருக்குது. அது ஏன்னு தெரில. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஒன்றும் முடியல. திரும்பி அப்படியே தான் இருக்கு. பாருங்க எவ்வளோ பெரிய ஸ்டேஜ். இதில் தான் நம்ம ஷோ நடக்க போகுது. ரேம்ப் வாக்கே எவ்வளோ பெருசு பாருங்க. இதில் தான் நம்ம நடக்க போகிறோம். என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம். அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. கோரியோ பண்ணு இருக்காங்க. அதாவது டீனேஜ் அவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க தான் கோரியோ. எங்களுக்கும் அவங்க தான் பண்ணாங்க, பட் இவங்களுக்கும் அவங்க தான் பண்ணுறாங்க. எவ்வளோ சாப்பிட்டு எனர்ஜெட்டிக்காக மூளை வேலை செய்யுது பாரு. எங்க கூட வீடியோ பண்ண வர சொன்னா மூளை வேலை செய்யாது. இப்போ ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டு இருக்கிற ரசம் மோர் எல்லாத்தையும் சாப்பிட்டு ஜீரணமாகல அந்த அம்மாவுக்கு நடந்துட்டு இருக்கிறாங்க ரேம்ப் வாக்கில். எனக்கு தான் என்ன பண்றதுன்னு தெரியல. அவ்வளோதான், டைம் ஆயிடுச்சு. நானும் கிளம்ப போனோம், இல்லைன்னா கீழே இருந்து திட்டுவாங்க எல்லாம், மாடல்லாம் என்ன பண்றீங்கன்னு. நானும் கிளம்புறேன். பாய் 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 பாய்.
Welcome to mental crack.
Mental cracks.
So இன்னைக்கு நாங்கள் புதுக்கோட்டையில இருந்த சொல்லியிருந்தோம்ல அந்த ஒரு மாடலிங் ஷோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒழிச்சிட்டு ஜூரி பண்ணிட்டு மாடல் மாடல் ஆயிட்டு அவன் ஒரு கோலமாவி, நான் ஒரு 4 புள்ளி கோலமாவி,
காலுனா கடுக்குது டிக் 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 டிக்னு.
காலுனா நடுங்கும், இவனுக்கு மட்டும் தான் கடுக்கும். எல்லாமே முடிச்சுட்டு இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்.
பஸ் ஸ்டாண்ட்ல இது
ஏர்போர்ட்னு சொல்லணும்னு ஆசை, பட் ஆனால் ஏர்போர்ட் கிடையாது. நாங்கள் வந்து பஸ் ஸ்டாப் வந்திருக்கோம்.
ஆனா கொஞ்சம் ஏமாத்தான் காசு பத்தி கொட்டாச்சு சந்தனம் வச்சிருவான்.
ஏர்போர்ட்டுக்கு தான் வந்து சாரி பஸ் ஸ்டாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஏர்போர்ட் சொல்லணும்னு ஆசை.
இது ஏதோ புது பஸ் ஸ்டாண்டா எங்களுக்கு தெரியல. ஆனா திருச்சிக்கு வந்து நான் நிறைய தடவை இந்த பஸ் ஸ்டாண்ட் இப்பதான் பாக்குறேன் புதுசா.
திருச்சி மக்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க.
அருமையா இருக்கு டீ. எது குடிச்சாலும் சூப்பரா
நான் ஒன்று சொல்கிறேன், அது அவங்க ஒன்று சொல்கிறான். இதுதான் எனக்கு ரியாலிட்டி. இதுக்கு அவங்க மூஞ்சி மேலேயே ஒரு வந்து அவனுக்கு. திருச்சியிலேருந்து நீங்கள் யாராச்சும் வந்து சென்னைக்கோ இல்லை வந்து மற்ற ஊர்களுக்கு வந்து புதுசாக இருந்தோம்னா நீங்கள் வந்து புது பஸ் ஸ்டாப் வரணும். இங்கே எல்லாமே வந்து சூப்பர் சூப்பராக வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. எல்லா ஷாப்ஸும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஒரே ஒரு விஷயம், அங்கங்கே ஸ்கேம் நடக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லாட்டி நாங்களே ஸ்கேமில் மாட்டியிருக்கோம். நீங்களும் ஸ்கேம்ல எதுவும் மாட்டாமல் உஷாராக எந்த பொருளாக நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க.
தவா இல்லை, தவா இல்லை, ஒரு ஆம்லேட் கேட்டால் ஆம்லேட் இல்லை, ஃபுல்லாக ரெடிமேடாக இருக்கு.
அதுக்கப்புறம் ஆமாம், ஆக்சுவலாக நாங்கள் இப்போ வந்து எல்லாமே முடிச்சுட்டு திருச்சி ஏர்போர்ட் வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு போகிறோம். சென்னையில் போய் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஒவ்வொன்றா. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம், எங்கெங்கே போக போகிறோம், என்னென்ன வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு, எந்த பஸ்ஸில் நாங்கள் வந்து போக போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருங்க டீ எடுத்து குடிச்சிக்கினி சூடாக அடிச்சா அப்புறம் அது வேற கத்துவ தலை வலிக்குது. நல்லா இருக்கு டீ.
வந்த இடத்துல அண்ணனை புடிச்சிட்டோம். அண்ணன் வந்து பஸ்ஸுக்கு ப்ரொவைட் பண்றாப்புல எங்களை. அண்ணனை விளாக் எடுக்கிறேன் ப்ரோ.
அதான் நம்ம பேர் நயம் மீரான்.
உங்க பேர் என்ன ப்ரோ சொல்லுங்க?
மீரான்.
நீரா?
மீரா,
ஆமாம்.
ஆமா, திருச்சிக்கு வந்தா பார்க்கலாம் அண்ணனை.
ஆமாம், கண்டிப்பாக. நம்ம நம்பர் நம்ம எப்போ வேணாலும் பஸ் இருக்கும் உங்களுக்கு.
நைட்டு அதுவும் அன்டைம் வந்தேன்னா பஸ்ஸு கிடைக்கலன்னா அண்ணனை பார்க்கலாம்.
எனி டைம் பஸ்ஸு.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருந்தேன், கான்டாக்ட் நம்பரு.
ஃபோன் நம்பர்னால் நோட் பண்ணிக்கலாம். 7538883866.
இந்த வந்து ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அண்ணன் உங்களை எங்கே வந்து கூட்டின்னு போனோமோ பஸ்ஸுக்கு, சாப்பாடுக்கு, பாத்ரூமுக்கு
ஓகேண்ணா ஓகேண்ணா.
எல்லாத்துக்குமே.
எல்லாத்துக்கும் பஸ்ஸு டீ கடைக்கு இட்டுன்னு போனாரு எங்களை, ஸ்நாக்ஸ் வாங்க இட்டுன்னு போனாரு.
எல்லாத்துக்குமே அவரே கூட்டிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துருவாரு.
ஆனா கூடயே சுத்தின்னு இருக்கிறாரு, எங்கன்னா போயிடுவாங்க விட்டுன்னு.
பாத்ரூம் அங்கே இருக்கு, நீங்க என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
இப்போ பாரு பாத்ரூம் இட்டுன்னு வந்துட்டாரு எங்களை.
அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆண்மகன் தான் அவரு. ஸோ நீங்க வந்து லக்கேஜஸ்ல கூட வந்து பயப்படாம நீங்க இவர் கூட இருக்கலாம். நாங்கள் ஆக்சுவலாக வந்து 3 பேர் நாங்கள் வந்தோம்.
அப்படி சொல்லி விட்டுக்கிட்டு
3 பேருமே வந்து சேஃபாக ஃபீல் பண்ற அளவுக்கு நமக்கு அந்த அண்ணன் இருந்தாரு. அதனால நீங்க வந்து கிளாம்பாக்கம் சைடோ இல்லை இங்கே தானே இருப்பீங்க, திருச்சி சைடு இருந்தீங்கன்னா மெயின் ஜங்ஷன்ல அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும்.
கோயம்பேடு, கோயம்பேடு போகிறோம் நீங்கள் அதிகம் பெங்களூர், எல்லா ஊருக்கும் பஸ்.
எங்கெங்கெல்லாம் நீங்க வந்து பஸ் வச்சிருப்பீங்க?
பெங்களூரு, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோவில், திருச்செந்தூர், எல்லா ஊருக்கும் பஸ்.
எல்லா ஊருக்கும் பஸ் இருக்கு.
எல்லாமே ஸ்லீப்பர், சீட் அண்ட் ஸ்லீப்பர் எல்லாம் பஸ் இருக்குது.
எந்த டைம் இருந்தாலும் நீங்க அவருக்கு வந்து கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணலாம்.
ஃபோன் நம்பர் இன்னொரு வாட்டி நோட் பண்ணிங்கன்னா 7538883886. ஓகேவா? இதான் நம்பர்.
ஓகேவா? உங்களுக்கு வந்து நம்பர் நீங்கள் மிஸ் பண்ணாலும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நாங்கள் வந்து பின் பண்ணி வைக்கிறோம். நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் அண்ணனுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும், முட்டி வலியா, முழங்கால் வலியா, பாத்ரூம் வருதா, கக்கா போகணுமா, எல்லாத்துக்கும் அண்ணன் இருக்காரு. நீங்க இங்க வந்து இறங்குனா போதும், அவரே கூட்டிட்டு போய் பாத்ரூம் கட்டுவாரு, சாப்பாடு விட்ட ஊட்டி விட்டு உட்கார வச்சுருவாரு, மணிமலை உட்கார வச்சு நம்ம சாப்பிடுமா சாப்பிடுமான்னு. அதெல்லாம் வந்து கவலையே கிடையாது. எங்க பாருங்க பாத்ரூம், நீங்க அங்க பாருங்க கேமரா திருப்பியே பாத்ரூம் முதல் கூட கூப்பிடுறது வெளியே நிக்கிறாரு அவரு. அவர் தேவையா? ஆனா அவ்வளோ ஒரு வந்து பாசமான அண்ணன். யூடியூபர் வந்துட்டாரு, மிஸ்டர் ஆக்டர் ராகுல்.
ஹாய் காய்ஸ், வந்துட்டேன் நானு. ரிட்டனு.
பாதல கோழிக்கு போயிருந்தான்.
என்னண்ணா பேசிட்டியாண்ணா எல்லாத்தையும்?
வாங்க போலாம், வா வா வா.
போலாமா பஸ்ஸுக்கு?
அதுக்கப்புறம் வந்து செம்ம ஜாலியாக தான் இருக்கு இங்க. ஆக்சுவலா வந்து திருச்சி ஏர்போர்ட் அங்க என்னென்னவோ நினைச்சோம். பட் ஆனா வந்து மோசமாலாம் கிடையாது.
இந்த அம்மா மட்டும் சேஃப்டியா ஜர்க்கின்லாம் போட்டுன்னு இருக்காங்க. எனக்கு குளிருது.
பட் ஆனா அகைன் சொல்றேன், எந்த ஒரு ஸ்கேம்லயும் மாட்டாம நீங்க பாட்டு வந்தீங்களா, பஸ் ஏறினீங்களா, போனீங்களான்னு இருங்க. சின்ன சின்ன ஃபுட்டுல கூட இங்க எல்லாமே ஸ்கேம் இருக்கு.
பயங்கர ஸ்கேம் ப்ரோ. நான் வேணா ஏர்போர்ட் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும் டீசெண்டாக அப்படின்னு நினச்சேன்.
யோசிச்சு எதுவாக இருந்தாலும் வாங்கி சாப்பிடுங்க.
ஆனால் எல்லாமே ஸ்கேம் தான்.
ஆனா பட் வந்து லுக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. சென்னை திருச்சி ஏர்போர்ட் வந்து வேற லெவல்ல இருக்கு. பட் இருந்தாலும் நீங்க அதான் சொல்லுவாங்களே, அகத்தை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. ஆனா அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க, வேற ஒன்றும் கிடையாது.
பார்க்கலாம் ப்ரோ, இன்னும் போக போக நீங்கள் நிறைய வீடியோவில் பார்க்கலாம் எல்லாமே. வாங்க
இல்லை முன்னாடி முன்னாடி பாரு, ஃபர்ஸ்ட் முன்னாடி பாரு, அப்புறமா லாகுல பாரு.
ஓவர்.
இல்லைன்னா இவனை போய் நாம 4 பேர் பார்க்கணும். சரி, நம்ம போய் பஸ் ஏற போறோம். பஸ் ஏறிட்டு உள்ள பார்ப்பீங்க.
Bye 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 guys.
Net வரல, தான் வரல.
குளிர்து ப்ரோ. வந்துச்சு நம்ம பஸ்ஸு. எண்ணம் போல் வாழ்க்கை.
எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை.
சூப்பராக கொண்டு வந்துருக்கேன்னா
ஆமாம் ப்ரோ, நன்றி நன்றி நன்றி.
அருமையாக எப்படி கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க பாருங்க.
நல்லா இது பஸ்ஸு உள்ளே பார்த்தேன்.
எண்ணம் போல் வாழ்க்கை.
வரும் அண்ணன் வேறு டிவிகே ஃபேன் வேற, பயங்கரமா ஸ்டில்லாம் போட்டுக்கிறாரு செல்லு பின்னாடி.
மென்டல் கிராக்ஸ் யூடியூப் சேனல் நம்மளோட சப்ஸ்கிரைபரும் கூட. யூடியூப் mental cracks YouTube channel,
கண்டிப்பா நெக்ஸ்ட் அவர் தான் ஜெயிப்பார்ண்ணா, கன்ஃபார்மு.
கன்ஃபார்மா
நெக்ஸ்ட் டைம் வந்தா அப்போ நம்மளுக்கு ஃப்ரீயா சென்னைக்கு போகிறதுக்கு பஸ் அவர்
அவர் வர
mental cracks YouTube channel,
ஜெயிச்சார்னா நல்லது. இதுனே ஜெயிக்கணும் அவரு. குளிருது ப்ரோ. உனக்கு குளிர்லண்ணா? எப்படி நான் சுத்தினுக்கிற
எனக்கெல்லாம் பழைய போச்சு.
இங்க இருந்து இருந்து எனக்கெல்லாம் பயங்கரமா குளிருது.
mental cracks YouTube channel.
இந்த போட்டுன்னு ட்ராக் போட்டுன்னு இருப்பாரு.
எதுவுமே போட மாட்டேன்.
ஆ
வேட்டி 48 வயசு.
உள்ள கட் பண்ணிடலாம்.
அதெல்லாம்
அது போடுவாரு அண்ணா. கட் பண்ணிடலாம்.
ஒரு நிமிஷம் வந்துருச்சு வந்துருச்சு விடு.
வந்துருச்சா?
உங்களுக்கு வந்து போஸ்ட் வரும். நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தேன். டிங்குன்னு ஒரு மெசேஜ் வந்து யூடியூப்லேயே வந்துடும் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக.
ஸ்ட்ரைட்டா யூடியூப்ல வந்துருமா? இல்லை நான் சொல்றா பாருங்க, கம்மி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க. நோ ஹெச்டிசி இல்லை வேலை என்ன?
நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதெல்லாம் வண்டியால நீங்க போகவே மாட்டேங்க பஸ் சென்னை. நான் ஓகே, நன்றி.
இந்தாங்க, நானும் போயிடுறோம். தேங்க்யூண்ணா.
ஓகே, பாய்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
வாங்கிக்கணும் வாங்கிக்கணும் கமிஷனை போனா குண்ணா.
அவர் போகும்போது தான் தருவார்.
அவர் போகும்போது வாங்கிட்டாரு, டோக்கன் வாங்கிட்டாப்புல, போகும்போது வாங்கிக்கலாம்.
இப்போ முடிஞ்சுன்னு கொடுக்கு. 50 ரூபா கம்மி பண்ண மாட்டேறல நீ கமிஷன் என்ற.